Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மிளகு தக்காளி கீரை பருப்பு சேர்த்தி கடைய போகிறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்டே ஒரு ரெண்டு செடி இருந்துச்சு. அதில் இருந்த இலைகளை வேஸ்ட் பண்ணாமல் பறிச்சாச்சு. பறிச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் பருப்பு வந்து கழுவிட்டு அடுப்பில் வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேன். பருப்பு வேகிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு தக்காளி, பத்து போல் சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, வ வரமிளகா நாலு, பச்சை மிளகா நாலு, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துடலாங்க. பருப்பு கூடவே சேர்த்தி இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் அளவுக்கு வந்து வெந்து வரணும். இது கூடவே மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்திடலாங்க. வெங்காயம், தக்காளி, பருப்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு முக்கால் அளவுக்கு வெந்து வந்த பிறகு நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மிளகு தக்காளி கீரையை சேர்த்திடலாங்க. கீரை சேர்த்தி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, கீரை நல்லா சூப்பராக வந்து வெந்து வந்துடும். நீங்கள் வேணால் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். நம்ம கடையும் போது நல்லா கடைஞ்சோம்னா பார்த்திங்கன்னா கீரை வந்து நல்லா வந்து சாப்பிட்ற அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போது இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிட்டோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா பருப்பும் கீரையும் நல்லா வெந்து வந்துருங்க. வெந்து வந்த பிறகு நான் வந்து பார்த்திங்கன்னா கடையிறதுக்காக சட்டியில் வந்து மாற்றி வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திடலாம். உப்பு சேர்த்திட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா மைய கடைஞ்சி எடுத்துட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாளிப்பு மட்டும் கொடுத்தா போதும். வந்து ரெண்டு சின்ன வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். எப்பவும் போல் கடுகு, உளுந்தம்பருப்பு இதெல்லாம் போட்டு இது கூடவே வந்து தாளித்து எடுத்து கொட்டிட்டோம்னா சூப்பரான கீரை கடையல் ரெடி. வீடியோ பிடிச்சதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.